திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமிகள் தேவாரம். தலம் திரு ஆலவாய், பண் பழம்பஞ்சுரம், மூன்றாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். ஆல நீழல் உகந்த திருக்கையே ஆன பாடல் உகந்த திருக்கையே பாலின் நேர்மொழி யாழொரு பங்கனே பாதமோதலர் சேர்ப்புற பங்கனே கோல நீரணி மேதகு பூதனே கோதிலார் மணம் மேவிய பூதனே ஆல நஞ்சமுது உண்ட களத்தனே ஆலவாயுரை அண்டர்கள் அத்தனே. பாதியாவுடன் கொண்டது மாலையே பாம்பு தார் மலர் கொன்றை நல் மாலையே கோதில் நீரது பூசிடுமாகனே கொண்ட நற்கையில் மானிடமாகனே நாதன் நாள்தோறும் ஆடுவதானையே நாடி அன்றுரி செய்ததுமானையே வேத நூல் பயில்கின்றது வாயிலே விகிர்த நூர் திரு ஆளனல் வாயிலே காடு நீட துறப்பலகத்தனை காதலால் நினைவார்தம் மகத்தனை பாடு பேயொடு பூதம் அசிக்கவே பல்பீன தசை நாடி அசிக்கவே நீடு மானடமாட விருப்பனே நின்னடி தொழநாளும் இருப்பனை ஆடல் நீள் சடை மேவியகப்பனை ஆலவாயினின் மேவியகப்பனை பண்ட என் தலை ஒன்றும் அருத்தே பாதம் மோதினர் பாவம் மருத்திய துண்ட வெல்பிறை செல்லி இருத்திய தூய வெள்ளெருதேறியிருத்திய கண்டு காமனை வேவ விழித்திய காதல் இல்லவர் தம்மை விழுத்திய அண்ட நாயகனே மிகு கண்டனை ஆலவாயினின் மேவிய கண்டனை சென்று தாதை உகுத்தனன் பாளையை சீறி அன்பு செகுத்தனன் பாளையை வென்றி சேர்மழு கொண்டு முன் காளையை வீட வேட்டிட கண்டு முன் காளையை நின்ற மானியை ஓடின கங்கையால் நிலவ மல்கி உதித்தன கங்கையால் அன்றி நில்நுருவாக தடவியே ஆலவாயர் ஆக தடவியே.
நக்க மேகுவர் நாடுமொரூருமே நாதல் மேனியின் மாசுணமூருமே தக்க பூமனை சூற்ற கருளொடை தார மொய்த்தது பாணர் கருளொடை மிக்க தென்னவன் தேவி கனியையே மெல்ல நல்கிய தொண்டர் கனியையே அக்கி நாரமுதுள் களனோடுமே ஆலவாயனாருமை ஓடுமே வெய்ய வன்பல் உகுத்தது குட்டியே வெங்கண் மாசுணம் கையது கூட்டியே ஐய மேகனல் ஆடிய மெய்யனை அன்பினால் நினைவார்கருள் மெய்யனை வையம் உய்யவன் உண்டது காலமே வள்ளல் கையது மேவும் கங்காளமே ஐய மேற்பது உரைப்பது வீணையே ஆலவாயரன் கையது வீணையே தோள்கள் பத்தொடு பத்தும் மயக்கிய தொக்க தேவர் செருக்கை மயக்கிய வாழற கல் நிலத்து கழித்துமே வந்த மால்வரை கண்டு கழித்துமே நீள் போரூப்பை எடுத்த உன் மத்தனை நின் வீரல் தலையான் மதமத்தனை ஆளும் ஆதி முறித்தது மெய்கொளோ ஆலவாயரன் உய்த்தது மெய்கொளோ பங்க துள நான் முகன் மாளோடே பாதம் நீள்முடி நேடிட மாளோடே துங்க நற்றழலில் உருவாயுமே தூய பாடல் பயின்றது வாயுமே செங்கயல் கனி நாரிடு பிச்சையே சென்று கொண்டுரை செய்வது பேச்சையே அங்கி எய்திகள் வீப்பது அடக்கையே ஆலவாயரன் ஆதி அடக்கையே தேரோடமனர்க்கு நல் காணையே தேவர் நாள்தோறும் சேர்வது காணையே கோர மட்டது புண்டரிகத்தையே கொண்ட நீள் கலர் புண்டரிகத்தையே நேரில் ஊர்கள் அளித்தது நாகமே நீள் சடை திகழ்கின்றது நாகமே ஆர மாக உகழ்ந்ததுமென்பதே ஆலவாயரன் ஆரிடமென்பதே. ஈன ஞானிகள் தம்மோடு வீரகனே ஏறு பல்பொருள் முத்தமிழ் வீரகனே ஆன காழியுள் ஞான சம்பந்தனே ஆலவாயினில் மேய சம்பந்தனே ஆனவானவர் வாயினுள்ளத்தனே அன்பரானவர் வாயினுள்ளத்தனே நானுரைத்தன செந்தமிழ் பத்துமே வல்லவர்க்கிவை நற்றமிழ் பத்துமே நானுரைத்தன செந்தமிழ் பத்துமே வல்லவர்க்கிவை நற்றமிழ் பத்துமே. திருச்சிற்றம்பலம். இறைவி அங்கையர்கண்ணி அம்மையுடன் உரை. இறைவர் சொக்கலிங்க பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.